பைங்கொடி நரைக்காய் இடை இடிபு வேலன் அம்பொதி புட்டில் விரைஇ குழவியொடு வெண்கூ தாலம் தொடுத்த கண்ணியன் நறுஞ்சாந்து அணிந்த கேழ்கிளர் மார்பின் கொடுந்தொழில் வல்வில் கொலைஇய கானவர் நீடுஅமை விளைந்த தேக்கல் தேறல் குன்றகச் சிறுகுடி கிளையுடன் மகிழ்ந்து தொண்டகச் சிறுபறை குரவை அயர. இந்த பாட்டு எங்க இருந்து பாடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றுத்தோராடல், அதாவது ஐந்தாம் படை வீடு. சரிங்களா? இப்ப இந்த பாட்டுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகன் வந்து எப்படி அழகா இருக்காரு. அவள் வந்து ரொம்ப அழகானவர் இல்ல, முருகனாலே அழகு அப்படின்னா அவர் எவ்வளவு அழகா இருப்பார், எப்படி அழகா ட்ரெஸ் பண்ணியிருப்பார் அப்படின்னு போடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு மாலை கட்டுறாங்களா? நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா தேவர் உலகத்து மலர்ல செய்யறாங்க. சரி, இப்ப நம்ம எப்படி நம்ம குன்றுத்தோராடல்ல எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஜாதிக்காய் வாசனை மிகுந்த மலர்கள், சரிங்களா? வாசனை மிகுந்த மலர்களோடு தேவ மலர்களையும் சேர்த்து கட்டி அவ்வளோ அழகா கட்டுவாங்களாம். சரிங்களா? அவ்வளோ அழகா கட்டி அவருக்கு தலையிலையும் மாலை போடுவாங்களாம், கழுத்துலையும் மாலை போட்டிருப்பாங்களாம். அதே மாதிரி அவர் ரொம்ப நறுமணம் மிக்க சந்தனம், அப்ப அரைச்ச சந்தனம், அப்ப ஃப்ரெஷ்ஷா அரைச்சு அவருடைய மார்பில் பூசியிருப்பாங்களாம். அவ்வளவு அழகானவர் முருகன். அப்பேற்பட்ட ரொம்ப அழகான முருகன். அவர் முருகனோட பயங்கர ஸ்டேட்டஸ், ஏன்னா வந்து யூனிவர்ஸோட தலைவர் முருகன். சரிங்களா? அப்படி இருக்க முருகன் சிவனுக்கும் பார்வதிக்கோட செல்லமான பையன் முருகன். சரிங்களா? அப்படி இருக்க அழகான அன்பான அறிவுடைய பெரும் தெய்வம். சரிங்களா? முருகனுக்கு ஈடு இணை தெய்வம் கிடையாது. அந்த அளவுக்கு அழகான முருகன் வந்து யாரை கல்யாணம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க இருந்து பெண் எடுக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து இந்த வேட்டைக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, வள்ளி அம்மா வந்து வேடர் குலத்தை சார்ந்தவர்கள். அந்த வள்ளி அம்மா வேடர் குலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னா வேடர்கள் என்ன பண்ணுவாங்க, அதாவது இந்த கானகம் காட்டுலலாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மிருகங்களை கொன்று தான் சாப்பிடுவாங்க. வில்ல விட்டு அந்த சதையை கிழிச்சு அப்புறம் தான் அதை சாப்பிட்றாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி வேடர் குலத்துலேருந்து ஒரு பெண் மேலே அன்பு வைத்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறார். சரி, அப்போ அவங்க மாப்பிள்ளைக்கு ஏதாவது கொடுக்கணும் இல்லைங்களா? வந்தால் எப்படி இந்த மான் கறியெல்லாம் கொடுக்க முடியாது. அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க முழு அன்போட நல்ல மனசோட அவங்க வந்து முருகருக்கு என்ன படைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனும் தினைமாவும். சரிங்களா? இந்த பாட்டுல சொல்ல வர்றது என்னன்னா, முருகன் என்பவர் பெரும் தெய்வம், பெரும் தெய்வம், பெரும் கருணையுள்ள தெய்வம், அன்பின் அழகு, அறிவின் அழகு கொண்ட தெய்வம் வந்து முருகன். அப்பேற்பட்ட முருகன், எந்த தெய்வம் முருகன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்பா எதை கொடுத்தாலும் அவர் வந்து அன்பா வாங்கிக்குவார். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருடைய ஸ்டேட்டஸ் அவ்வளோ இருக்கு, அவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸ் தெய்வத்துக்கு. அந்த தெய்வம் வந்து நீங்க அன்பா ஒரு தேனும் தினைமாவும் கொடுத்தீங்க, நல்ல மனசோட சுத்தமான மனசோட கொடுத்தீங்க அப்படின்னா அவர் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அன்பு காட்டுவார். அப்பேற்பட்ட ஏற்றுக்கொள்ளக்கூடிய தெய்வம் நம்ம முருகன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுல சொல்றாங்க. முருகனோட பெருமை அவ்வளோ இருக்கு. ஆனா நம்ம ரொம்ப கீழானவங்க நாம, சரிங்களா? நம்ம கிட்ட இருந்தும் சாமி வந்து பெருசா எதுவும் எதிர்பார்க்கல. தங்கம் கொடு வெள்ளி கொடு அப்பெல்லாம் கிடையாது. சாதாரண நம்ம அன்பா எதை செஞ்சாலும் சாமி எடுத்துக்க ரெடியா இருக்காரு அப்படின்றத வந்து சொல்லக்கூடிய இறைவன் இது. நீங்க முருகன் கிட்ட போயிட்டுங்க, அவரை பிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த அன்புல தான் சாமி வந்து மயங்குமே தவிர மற்றபடி வந்து இந்த பொண்ணுக்கோ பொருளுக்கோ ஆடம்பரத்துக்கோ இறைவன் மயங்க மாட்டார் அப்படின்றத சொல்றக்கூடிய கருத்துல இருக்க பாட்டு தான் அது. மிக்க நன்றி.